பட்டினத்தடிகள் எழுதிய ஒரு பாடல் குறித்து சிந்திப்போம். பட்டினத்தார் கசாயம் அணிந்து கொண்டு சந்நியாசம் கிளம்புகிற பொழுது தன் தாயிடம் விடைபெறுகிறார். விடைபெறுகிற பொழுது நான் எப்பொழுது வரவேண்டும் என்று தன் அன்னையிடம் கேட்கிறார். அப்பொழுது அவங்களுடைய அன்னையார் அந்த பட்டினத்தடிகளுடைய துணியில அந்த கௌபீனத்தினுடைய ஒரு முனையிலே ஒரு முடி போடுறாங்க. இந்த முடிச்சு என்னைக்கு அவிழ்கிறதோ அன்னைக்கு வா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பல தேசங்கள் போறார். எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் போறார். அங்கே போய் பல பாடல்களை பதிகங்களை பாடுகிறார். ஒரு நாள் அவர் அந்த குளிச்சுட்டு மேலே கரையில ஏறி நீர் அடிக்கிற பொழுது அந்த முடிச்சு அவிழ்கிறது. அம்மான்னு ஓடி வரார். தன் தாய்க்கு ஏதோ நடந்ததை உணர்ந்து கொண்டு ஓடி வந்து அங்கே பதிகம் பாடுகிறார். அங்கே எல்லாம் இடுகாட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க. சுடுகாட்டிற்கு பட்டினத்தாருடைய தாய்க்கு செய்ய வேண்டிய ஈமச்சடங்கெல்லாம் செய்துவிட்டு நல்லா காய்ந்த விறகுகளை வச்சு படுக்க வச்சிருக்கிறாங்க. பட்டினத்தார் போய் தீ மூட்டணும். போய் பார்க்குறாரு. தாயை பார்த்த உடனே அந்த அவர் குடித்த தாய்ப்பால் எல்லாம் அப்படியே கண்ணீராக கொட்டுறார். அந்த கண்ணீராக கொட்டிக்கொண்டே மனம் பரிதவிக்கிறது. என் தாய் எப்படி என்னை வந்து மணித்தொட்டிலையும் மார்லையும் போட்டு வளர்த்துருப்பாங்க, அவங்கள வந்து காய்ந்த விறகுல வைத்திருக்கிறீர்களே, அந்த சிராக்கள் எல்லாம் என்னுடைய தாயின் உடம்பிலே ஊன்றுமே குத்துமே என்று சொல்லி அந்த விறகுகளையெல்லாம் எடுத்துவிட்டு அருகிலே இருக்கிற பச்சை மரங்கள், பச்சை மட்டை, வாழை மட்டை போன்று எதெல்லாம் உடம்புக்கு மெத்துன்னு இருக்குமோ அது போன்ற பசுமையான செடி கொடி மரங்கள்லாம் போட்டு அது மேலே தன்னுடைய தாயை படுக்க வைத்து விட்டு அழுது கொண்டே பாடுகிறார். ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பையலென்ற போதே பரிந்தெடுத்து செய்ய இரு கைப்புறத்தில் ஏந்தி கனகமுளை தந்தாளை எப்பிறப்பில் காண்பேன் இனி என்று அந்த 10 பாடல் தாயை பற்றி புலம்புகிறார். பெண்மையை பற்றி பட்டினத்தார் எப்படி பாடியிருக்கிறார் என்பதில் நம்ம எதிர்காலத்தில் அவருடைய பதிகங்களை ஆய்வு செய்கிற பொழுது சிந்திப்போம்.
தன் தாயை எந்த அளவுக்கு அவர் நேசிக்கிறார் பாருங்க. ஐயிரண்டு திங்களாய், 5 ஐ 2 10, 10 மாதங்களாய். திங்கள்னா மாதம், ஐயிரண்டுனா உங்களுக்கு தெரியும், ஐ 2 10, 10 திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து. அங்கமெல்லாம் நொந்துன்னா ஒரு தாய்மை அடைகிற பொழுது ஒரு பெண் எவ்வளவு துன்பம் உருவாள் என்பதையெல்லாம் அந்த ஒரு வார்த்தையில முடிக்கிறார். அங்கமெல்லாம் நொந்து. தலைவலி வருதுன்னா அதோட போயிடும், மூட்டு வலின்னா அதோட போயிடும், காய்ச்சல்னா அதோட போகும். இது ஆனா இது என்னன்னா ஒவ்வொரு மாதமும் ஒன்று நடந்து கொண்டே இருக்கும். அந்த குழந்தை வயிற்றுல வளர வளர அந்த குழந்தையினுடைய எடை கூட கூட இந்த தாயினுடைய உடல்ல அவ்வளவு மாற்றங்கள் ஏற்படும். அதுதான் அங்கமெல்லாம் நொந்து. அந்த உடம்பத்துல வலி இல்லாத பாகமே கிடையாது. அங்கமெல்லாம் நொந்து பெற்று பையலென்ற போதே பரிந்தெடுத்து, பச்சை உடம்ப அப்படி பரிவோடு தூக்கி இரு கைப்புறத்தில் ஏந்தி, அந்த ஏந்துறதா ரொம்ப முக்கியம். அந்த பச்சை சிசு அந்த குழந்தை தூக்கும் போதே இன்னும் கூட அந்த கிராமங்கள் நகரங்கள்ல கூட அந்த குழந்தைக்கு உர விழுந்துருப்பாங்க, அந்த கழுத்து சுருக்கிடும். பெரியவங்களுக்கு எடுத்துடுறாங்க, சின்ன குழந்தைக்கு சொல்ல தெரியாது, ஆனா அழுது கொண்டே இருக்கும். அது தொட்டில்ல போடும் பொழுது அந்த கழுத்து உரை விழும், தூக்கும் போது தெரியாதவங்க அதை கரெக்டாக தூக்கும்போது அந்த தாய்க்கு கரெக்டாக தெரியும் அந்த குழந்தையோட தலை என்ன பொசிஷன்ல இருக்கணும், உடம்பு என்ன பொசிஷன்ல இருக்கணும் என்பது நன்றாக தெரியும். இரு கைப்புறத்தில் ஏந்தி கனக முளை தந்து தந்தாளை எப்பிறப்பில் காண்பேன் இனி. இப்படி இறந்து கிடக்கிறியே, இனிமே நான் உன்னை எப்ப பார்க்க போறேன்? முந்தி தவம் கிடந்து 300 நாளளவும். முந்தி தவம்னா இப்படி ஒரு குழந்தையை நான் பெற வேண்டும் என்று அவள் வந்து வணங்குகிறாள் சிவனை. இப்ப எல்லா தாய்மார்களும் வணங்குகிறார்கள் அந்த பிள்ளை பேருக்காக. தவம் இருப்பாங்க, விரதம் இருப்பாங்க, நேர்த்தி கடனை செலுத்துவார்கள், குலதெய்வத்தை வேண்டுவாங்க, இஷ்ட தெய்வத்தை வேண்டுவாங்க. முருகன் மாதிரி குழந்தை வேணும்னு நினைப்பாங்க, கண்ணன் மாதிரி குழந்தை வேணும்னு நினைப்பாங்க. முந்தி தவம் கிடந்து 300 நாள் அளவும், 300 நாள் 10 மாதங்கள், 300 நாளளவு அந்தி பகலாய் சிவனை ஆதாரித்து சிவபெருமான்கிட்ட வேண்டி அந்த உச்சாடனம் எழுதி, இன்னும் சில பேர் அந்த ராமஜெயம் ஆஞ்சநேயர்கள்லாம் அந்த சீட்டுகள்லாம் எழுதி ஆதரித்து தொந்தி சரிய சுமந்து பெற்ற தாயாம் தமக்கோ இரிய தழல் மூட்டுவேன்.
பெண்கள் எந்த நேரத்தில் வந்து தனக்கு அந்த தொப்பை இருக்குங்கிறத கவலைப்பட மாட்டாங்கன்னா, இந்த பேறு காலத்திலே தான். மற்ற நாள்ல தங்களை ரொம்ப நேர்த்தியாக பார்த்து கொள்ளக்கூடிய பெண்கள் அந்த இடத்துல குழந்தையின் மீது கொண்ட பாசத்தினால், அதனாலதான் அவர் சொல்றாரு, தொந்தி சரிய சுமந்து பெற்ற தாயார் தமக்கோ எரித்தழல் மூட்டுவேன். எப்படி நான் உன்னை வந்து நெருப்புல போடுவேன்? அந்த என்னன்னா, ஒரு குழந்தை வயிற்றிலே இருக்கிற பொழுது அந்த ஒவ்வொரு மாதமாக ஒன்று ஒன்றாக வளர்ந்து வருகிறது. அப்ப தாயினுடைய தொப்புள் கொடி வழியாக தான் அதுக்கு உணவு போகிறது, பிராணவாயு போகிறது, உணர்வு போகிறது, உடம்பிற்கு உண்டான ரத்தமெல்லாம் போகுது. அப்ப அந்த குழந்தை பிறந்த பிறகு, பிறந்த உடனே குழந்தை அழாது. அந்த மருத்துவர் எப்போ வந்து கத்திரிக்கோலை எடுத்து அந்த தொப்புள் கொடியை கட் பண்றாரோ, கட் பண்ண உடனே அந்த குழந்தைக்கு அந்த வெளியில உள்ள புறச்சூழலினுடைய வெப்பம் தாக்கும். அப்பதான் கண்ணு கூசும். இந்த புறச்சூழல் அந்த குழந்தையை தாக்கும். அந்த தொப்புள் கொடியை கட் பண்ற வரைக்கும் அது வந்து அம்மாவோடது தான். அது அம்மாவினுடைய ஒரு நகல், அது அது உள்ளே இருக்கு. இப்ப அதை கட் பண்ணோம்னா அது அழ ஆரம்பிச்சிடும். அந்த ஒரு குழந்தை அழ ஆரம்பிச்சோன்னா தான் சுத்தி உள்ளவங்கெல்லாம் சிரிப்பாங்க. அப்ப தொப்புள் கொடி அறுபட்ட பொழுதே தாயின் பிடியை விட்டு அந்த கரு விலகுது. விலகுனாலும் அந்த தாய் என்ன பண்ணுவாளாம், வட்டிலிலும் தொட்டிலிலும் மார்மேலும் தோல் மேலும் கட்டிலிலும் வைத்தென்னை காதலித்து. ஏன்னா 10 மாசம் வயிற்றுல வச்சிருந்துட்டான், குழந்தை வெளியில வந்துச்சு. ஆனாலும் அந்த குழந்தையை கருவிலே எப்படி வந்து காப்பாற்றுவாளோ அது போல வட்டிலிலும் தொட்டிலிலும் மார்மேலும் தோல் மேலும் கட்டிலிலும் வைத்தென்னை காதலித்து முட்டச் சிறகுகளிட்டு காப்பாற்றி சீராட்டும் தாய்க்கோ விறகுகளிட்டு தீ முட்டுவேன். என்னை ஒரு கணம் கூட தனியா விடவே இல்லையே. ஒண்ணு தோல்ல போட்டிருப்ப, இல்லைன்னா இடுப்புல வச்சிருப்ப, இல்லைன்னா மார்ல சாய்ச்சிருப்ப. இப்படியாக என்னை சீராட்டியவளே, நான் எப்படி வந்து உனக்கு விறகுகளிட்டு எப்படி நான் வந்து தீ மூட்டுவேன் என்று கேட்கிறார். நொந்து சுமந்து பெற்று நோவாமல் ஏந்தி முளை தந்து வளர்த்தெடுத்து தாழாமே, அந்திப்பகல் கையிலே கொண்டென்னை காப்பாற்றும் தாய் தனக்கோ மெய்யிலே தீ மூட்டுவேன். நொந்து சுமந்து பெற்று நோவாமல் ஏந்தி முளை தந்து வளர்த்தெடுத்து தாழாமே, அந்தி பகல் கையிலே கொண்டென்னை காப்பாற்றும் தாய் தனக்கோ மெய்யிலே தீ மூட்டுவேன் என்று சொல்லுகிறார்.
அரிசியோ நானிடுவேன் ஆத்தாள் தனக்கு வரிசையிட்டு பார்த்து மகிழாமல். ஏன்னா ஒரு தாய் குழந்தைக்கு உணவு ஊட்டுகிற பொழுது நெய் சாதமா பருப்பு சாதமா, அது அரிசி நல்லா வெந்திருக்கா, அதை சாப்பிட்டா அந்த குழந்தைக்கு வயிறு வலிக்காம இருக்குமா என்று வெந்த அரிசியாக எனக்கு கொடுத்தவளுக்கு நான் வந்து வேகாத அரிசியை போடுறேனே. அரிசியோ நான் இடுவேன், வாய்க்கரிசின்னு சொல்லுவாங்க. அரிசியோ நான் இடுவேன் ஆத்தாள் தனக்கு வரிசையிட்டு பார்த்து மகிழாமல், உருகி உள்ள தேனே அமிர்தமே செல்வ திரவியமே மானே என அழைத்த வாய்க்கு. என்னை எப்படியெல்லாம் இது கொஞ்சினது. தேனே என்றது, திரவியமே என்றது, மலரே என்றது, நிலவே என்றது, எப்படியெல்லாம் என்னை கொஞ்சினதோ, ஆசை முத்தமிட்டதோ, அந்த வாய்க்குள்ள இந்த அரிசியை நான் எப்படி போடுவேன், போட்டு எப்படி நான் அழைத்த வாய்க்கு நான் எப்படி கொடுப்பேன்னு அழுகிறார். அள்ளி இடுவது அரிசியோ தாய் தலைமேல் கொல்லிதனை வைப்பேனோ. அரிசி போட்ட பிறகு என்ன செய்யணும்? அடுத்ததா கொல்லி தான் வைக்கணும். ஏன்னா இந்த தாயே நாம் குழந்தையா இருக்கும்போது சங்குல பால் ஊத்துறா. பட்டினத்தார் இப்ப சங்கு ஊதுன பிறகு தாய்க்கு பால் ஊத்துறார். அதனாலதான் தாய்க்கும் நமக்கும் உள்ள ஒரு வித்தியாசம். அள்ளி இடுவது அரிசியோ தாய் தலைமேல் கொள்ளிதனை வைப்பேனோ, கூசாமல் மெல்ல முகமேல் முகமைத்து முத்தாடி என்றன் மகனே என அழைத்த வாய்க்கு. அப்படி செல்லம் கொஞ்சம் வேணாம், முகமேல் முகம் வைத்து விளையாடி சிரிக்க வைத்து சளி உழுகுதா அதெல்லாம் ஒன்றும் பார்க்கறது இல்லை. அள்ளி இடுவது அரிசியோ தாய் தலைமேல் கொள்ளிதனை வைப்பேனோ, கூசாமல் மெல்ல முகமேல் முகம் வைத்து முத்தாடி முத்த மழை பொழிந்து என்றன் மகனே என அழைத்த வாய்க்கு எப்படி நான் அரிசி போடுவேன்னு கேட்கிறார். முன்னை இட்ட தீ முப்புறத்திலே, பின்னை இட்ட தீ தென் இலங்கையிலே, அன்னை இட்ட தீ அடி வயிற்றிலே, யானும் இட்ட தீ மூழ்க மூழ்கவேன்னார். முன்னை இட்ட தீ முப்புறத்திலே, முன்னை இட்ட தீ முப்புறத்திலே என்பது இந்த நெற்றியிலே ஒரு வெற்றிடம் இருக்கும். அந்த குண்டலினி சக்தியானது மேலே வந்து அந்த முப்புறத்தை எரிக்கிறது. இந்த வெற்றிடத்திலே அது வருவதாக சித்தர்கள் ஒரு வரலாறு சொல்லுவார்கள். நயம்பட பேசக்கூடிய tamil அறிஞர்கள், சான்றோர்கள், tamil பேச்சாளர்கள் சொல்லுவது, முன்னை இட்ட தீ முப்புறத்திலே. கண்ணகி நீதி கேட்டு பாண்டிய மன்னனுக்கு சாபமிட்டு விட்டு திரும்பிய பிறகு கடும் கோபத்தோடு இடதுபுற மார்பை திருகி எரிந்தால் மதுரை எரிந்ததுன்னு அந்த காவியம் பேசும். அது ஏன் இடதுபுறம் திருகி எரிந்தால்னா, அந்த இடதுபுறம் தான் அந்த இதயம் இருக்கிறது. அந்த இதயத்திலிருந்து நெருப்பெடுத்து மதுரை எரித்தாள் என்பதற்காக முன்னை இட்ட தீ முப்புறத்திலே, பின்னை இட்ட தீ தென் இலங்கையிலே. ஆஞ்சநேயர் இலங்கைக்கு போய் அங்கே ராவண மாளிகையை அந்த வாலில் நெருப்பு வைக்கிறாங்க அங்கே உள்ள படை வீரர்கள். அவர் அந்த வாலில் பிடித்த நெருப்பை வச்சு எல்லா அரண்மனையில் முக்கியமான திரைச்சீலைகள் அது இது மொத்தமாக எரிக்கிறார் அந்த நகரத்தையே. அப்ப பின்னையிட்ட தீ தென் இலங்கையிலே, அன்னையிட்ட தீ அடி வயிற்றிலே. இந்த ஒரு குழந்தை கருவோடு இருக்கிற பொழுது அந்த வெப்பத்தினாலதான் அது உயிரா இருக்குது. அது அப்ப அன்னையினுடைய வயிற்றிலே ஒரு நெருப்பு இருந்து கொண்டே இருக்கிறது, கனன்று கொண்டே இருக்கிறது. அதனால்தான் தங்கள் பிள்ளைகளுக்கு ஏதாவது நேர்ந்து விட்டால் இந்த தாய்மார்கள்லாம் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கவனிச்சீங்கன்னா, பெத்த வயிறு பத்தி எரியுதும்பாங்க. அங்கே ஒரு நெருப்பு இருக்கிறது. அந்த நெருப்பு போல மூணு நெருப்பை சொல்றாரு. முன்னையிட்டத்தி முப்புறத்திலே கண்ணகி எரிந்த நெருப்பை போல், பின்னை இட்டத்தி தென் இலங்கையிலே ஆஞ்சநேயருடைய வாளிலை பற்றிய நெருப்பை போல், அன்னை இட்டத்தி அடி வயிற்றிலே. அப்ப ஒவ்வொரு தாய்மார்கள் வயிற்றிலையுமே ஒரு நெருப்பு இருக்கு. என் தாய் வயிற்றிலே இருக்கிற நெருப்பை போல யானும் இட்டத்தி மூழ்க மூழ்கவே. அந்த மூணு தீ போல இந்த தீயும் மூழ்கணும் என்று அறம் பாடுகிறார். அங்கே அடுக்கி வைத்திருப்பதெல்லாம் பச்சை ஓலைகள், பச்சை மட்டைகள், தென்னை மரம், பச்சை கொடி, தென்னை மர மட்டை, வாழை மர மட்டை, இப்படி எதெல்லாம் உடம்புக்கு ஒரு பஞ்சனை மாதிரி இருக்குமோ அது போன்ற பச்சை செடிகளை எல்லாம் நட்டு அறம்பாடி அதை எரிய வைக்கிறார். உடனே இந்த வரி பாடுகிற பொழுது அந்த தீ கொழுந்து விட்டு எரிகிறது. தாயின் உடலும் எரிகிறது. முன்னையிட்டத்தி முப்புறத்திலே, பின்னையிட்டத்தி தென் இலங்கையிலே, அன்னை இட்டத்தி அடி வயிற்றிலே, யானும் இட்டத்தி மூன்று எழுகவே மூழ்க மூழ்கவேன்னு பாடுறார். மூன்று எழுகிறது. நெருப்பு மூன்று எழுகிற பொழுது பதறது மனம். வேகுதே தீயதனில் வெந்து பொடி சாம்பல் ஆகுதே. ஐயையோ வேகுதே, இந்த உடம்பு பத்தி எரியுதே, என்ன இந்த மண்ணுக்கு கொடுத்த தாயின் உடம்பு எனக்கு தன்னுடைய கனக முளையிலே எனக்கு அமுதூட்டிய இந்த உடம்பு என்னை இடையிலே தாங்கி எனக்காக நடந்து என் தலை கோதிய இந்த கைகள், என்னையே ஆசை தீர விழுங்கிய அந்த கண்கள், என் குரலுக்காக ஏங்கிய அந்த செவிகள் வேகுதேன்னு உள்ள உருகி பாடுறார். வேகுதே தீயதனில் வெந்து பொடி சாம்பல் ஆகுதே, பாவியேன் ஐயோகோமா குருவி பரவாமல் கோதாட்டி என்னை கருதி வளர்த்தெடுத்த கை, என் தலையை கோதிவிட்டு ஆசை முத்தமிட்ட உதடு வாய் கண் எல்லாமே எனக்காக ஏங்கியதெல்லாம் வேகுதே. வெந்தாலோ சோனகிரி வித்தகா, வெந்துருச்சு முழுமையா. வெந்தாலோ சாம்பலா போயிடுச்சு அது. அதான் எழுதியிருப்பாரு, கிணிச்சாம் பிணங்கந்தை செத்த பிணங்களாளுகள். அதை தழுவி கண்ணதாசன் நிறைய பாடல்களை எழுதியிருப்பார். விட்டு விடுமாவி சுட்டு விடும் மேனி சுட்டு விடும், விட்டு விடும் ஆவி பட்டு விடும் மேனி சுட்டு விடும் நெருப்பு சூனியத்தில் நிலைப்பு என்பார். அதுபோல முழுமையா வெந்துருச்சு, வெறும் சாம்பல் தான் இருக்கு. வெந்தாலோ எரிஞ்சிட்டாளே. சோனகிரி வித்தகா சிவபெருமானே நின் பதத்தில் வந்தாலோ. என்ன ஆசை பாருங்க அவருக்கு. நின் பதத்தில் வந்தாலோன்னா அந்த பிஞ்சகந்தன் பிறப்பா இருக்கக்கூடியவன். என் தாய் மீண்டும் இந்த பிறவின்னு வந்துடக்கூடாது. புல்லாய் பூண்டாய் பறவையாய் பாம்பாய் விலங்குகளாய் தேவர்களாய் கணங்களாய் அசுரர்களாய் மனிதர்களாய் அந்த பிறப்பு எடுத்துடக்கூடாது. வெந்தாலோ சோனகிரி வித்தகா நின் பதத்தில் வந்தாலோ என்னை மறந்தாலோ. அது என்னதான் எல்லாமே முற்றும் துறந்து விட்டா கூட அந்த உடம்புல இருக்கிற அணுக்கள், அந்த ரத்தம் வந்து தாய் கொடுத்தது அல்லவா. வந்தாலோ என்னை மறந்தாலோ அந்த ஏக்கமும் இருக்கிறது. சந்ததமும் உன்னையே நோக்கி உகந்து வரம் கிடந்து என் தன்னையே ஈன்றெடுத்த தாய். என்னை வந்து ஈன்றெடுக்கிறதற்காக எல்லா இடங்கள்லையும் அவ தான் இருந்து வந்தா. என்னை வரமிருந்து பெற்றெடுத்தவள் வந்தாலோ வெந்துட்டா, வெந்தாலோ சோனகிரி வித்தகா நின் பதத்தில் வந்தாலோ. அதனாலதான் நம்ம எல்லாருமே இறந்து போனவங்க வீட்டுக்கு போனோம்னா ஆறுதல் சொல்லுகிற பொழுது ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லுவோம். அதே போல சொர்க்கத்துக்கு தான் போயிருப்பாங்கன்னுலாம் சொல்லுவோம். அதே போல் அந்த காடாத்துறதுலாம் அப்பையிலிருந்தும் இருக்குது, இப்பயும் இருக்குது. அடுத்த நாள் போய் தான் அந்த பால் தெளிப்பாங்க. அதை கடைசி பாடலாக வைக்கிறார். வீற்றிருந்தால் அன்னை வீதிதனில் இருந்தால், நேற்றிருந்தால் இன்று வெந்து தீயானாள். வீற்றிருந்தால் அன்னை, இந்த மண்ணில் பிறந்தா, வீதிகளில் இருந்தால், இந்த பூமிங்கிற மார்க்கத்துல வாழ்க்கையில இருந்தா, நேற்றிருந்தால் இன்று வெந்து தீயானாள். இன்னைக்கு இல்லை, நேற்று இருந்தவள் இன்னைக்கு இல்லை. பால் தெளிக்க எல்லீரும் வாருங்கள். இந்த பால் தெளிக்க எல்லாரும் வாங்க. ஏதென்று இறங்காமல், அவருக்காக வருத்தப்படாம, எல்லாம் சிவமயமேயாம். இது கூட சிவனுடைய திருவிளையாடல்ல ஒன்று என்று இந்த கடைசி வரிகளில் தன்னையே தேற்றிக் கொள்ளுகிறார். ஏன்னா நீண்ட காலமா ஒரு உடம்பு கிடந்து விட்டால் எல்லாருமே நினைக்கிறது என்னன்னா, இந்த ஆன்மாவாவது விடுதலை அடையட்டும், இந்த உடம்பு வந்து பலகீனமாகி போய்விட்டது, இதுக்குள்ளே இருந்து அந்த ஆன்மா சிரமைப்படுவதை விட அது விடுதலை பெற்று விடுவது நல்லது என்று எல்லோருமே நினைப்பாங்க. அதனாலதான் இது கடைசி வரியா சொல்றாரு, பால் தெளிக்க, பால் ஊட்ட. தாய் வந்து பாலை ஊட்டுறாங்க, இப்ப அவங்களுக்கு பால் தெளிக்கணும். அதனாலதான் நாம பிறந்த பொழுது தாய் நமக்கு சங்கிலே பால் ஊட்டுவாள். அன்னை இறந்த பிறகு நாம் சங்கு ஊதிய பிறகு பாலை ஊற்றுவோம். வீற்றிருந்தால் அன்னை வீதிதனில் இருந்தால், நேற்றிருந்தால் இன்று வெந்து தணிந்தால், பால் தெளிக்க எல்லீரும் வாருங்கள், ஏதென்று இறங்காமல். என்ன இப்படி ஆயிடுச்சுன்னு நீங்க இனிமே அதை கவலைப்பட வேண்டியதில்லை, எல்லாம் சிவமயமே யாம் என்று சொல்லி பட்டினத்தார் இந்த பாடல்களை முடிக்கிறார். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை பட்டினத்தாரோ திருமூலரோ ஏதோ ஒரு சித்தருடைய பாடலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.